ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தி ஒன்று ஆனந்த பரிவு என்ற தலைப்பில் முதல் பாமாலையில் நானந்த மடையா என் நாளினும் உள்ளவனாகி நடிக்கும் வண்ணம் ஆனந்த நடம்புரிவான் ஆனந்த அமுதளித்தான் அந்தோ அந்தோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நானந்தம், அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் தொடங்கியது. நானந்தம் என்றால் ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, அனாதி. அனாதி என்றால் அது தோற்றமும் அழிவுமின்றி எப்பொழுதும் இயற்கையாக உள்ளது. நானந்தமடையா முடிவு இன்றி என்னாலும் உள்ளது. அப்படி உள்ளவர் நம் பெருமான் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு உரைநடை பக்கம் எட்டு சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் பரம ஆகாசம் அனாதி, பரம ஆகாசத்திற்கு காரணமான கடவுள் அனாதி என பதிவு செய்கின்றார். மேலும் பெருமான் சத்திய விருவிண்ணப்பத்தில் இயற்கை உண்மையர் என்றும் இயற்கை அறிவினர் என்றும் இயற்கை அன்பினர் என்றும் என தொடங்கி எல்லாம் உடையவர் என்றும் எல்லாம் வல்லவர் என்றும் எல்லாம் ஆனவர் என்றும் பதினெட்டு திருக்குறிப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் மனதால் நினைத்தும் ஆன்மாவில் உணர்ந்து உயிரில் புணர்ந்து கலப்பதும் ஆன்ம சிற்றணு ஒளி ஒளிக்குள் ஒளியாய் கலந்து தன் உள் இறை அனுபவம் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கடவுளை பெருங்கருணை கடவுளே என்கின்றார் இவர்.
நாலாயிரத்தி நூற்றி பதினெட்டாம் பாடலில் நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனை. ஆக அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். சத்து என்பது அறிவு, ஒளி, தெளிவு, ஞானம். சித்து என்பது செயல், காற்று, எண்ணம், நினைப்பு, இவை யாவும் காற்றின் இயக்கம். ஆக விளக்கம் அறிவுடன் கூடினால் இன்பம். அதாவது அகவலிலே இயற்கையே உண்மையதாய் இயற்கையே இன்பமமம் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. அதாவது கொஞ்சம் கூட சோர்வு இல்லாது இன்பம் தர தயாராக உயிர்களுக்கு உள்ளார் இறைவர். நன்னாளும் கடந்தே நான்கையும் நான்கையும் பெருக்கினால் பதினாறாவது நிலை ஞானத்தில் ஞானம், பதினேழாவது நிலை அருள், பதினெட்டாவது நிலை அறிவால் அறிந்து இந்த இறுதி நிலையாகிய கடவுள் நிலையறிந்து அம்மயமாகுதல். அம்மயமாக நம் பெருமான் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை. இது யாருக்கு எனில் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. அவர் யார்? ஜிவகாருண்யம் பலகாலம் செய்து பிற உயிரை காப்பாற்றியவர்க்கு உபகார சக்தி உதவி செய்ய உள்ளொளி ஓங்கும். அதனால்தான் நம் பெருமான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என்கின்றார். அப்படி உள்ளவர் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துவார். அப்படி பொருந்த பொருந்திய இறை அக அனுபவத்தை அனுபவ மாலை தொண்ணூற்றி மூணாம் பாடலில் சரியை நிலை நான்கும், ஒரு கிரியை நிலை நான்கும், தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருளொளியால் ஒவ்வொன்றாய் அறிந்தேன். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். நாம் ஜீவகாருண்யம் செய்தால் நமக்கு ஆற்றல் கூடுகிறது, இறைவன் தயவாகிய உபகார சக்தி கூடுகிறது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் நாலாம் பத்தியில் சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெறுதலும் என்கின்றார். ஒரு ஆன்மா பசியால் வாடுகிறது. அப்போ ஒளி குறைய குறைய ஜீவன் காவா காற்றை சுவாசிக்க கூட தெம்பின்றி ஜீவ விளக்கம் குறைகிறது. ஜீவ விளக்கம் குறைக்க குறைய ஆன்ம ஒளியும் ஆன்ம விளக்கமும் குறைகிறது. ஆக இரண்டும் குறைய குறைய அறிவு கருவிகள் கரணங்கள் செயல் இழக்கிறது.
இப்போ செல்லில் சார்ஜ் இல்லைன்னா எப்படி செல்லு ஆஃப் ஆகிடுதோ அதுபோல் இந்த உடம்பை ஒட்ட வைக்கக்கூடிய சோத்து பசை இல்லைன்னா பட்னி சாவு மரணம் நிகழும். இப்போ அவரை பார்த்த உடனே நீங்கள் அவரை எழுப்பி வயிறார உணவு வழங்கிவிட்டீர்கள். அவர் உங்களை வணங்குவார். ஆனால் நீங்கள் வழங்கிய உணவால் ஆன்மா விளக்கம் பெற்று ஜீவம் விளக்கம் பெற்று கருவி கரணம் தலைத்து உடனாகிய இருபத்தஞ்சு துன்பம் நீங்குகிறது என ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி முப்பத்தாறாம் பத்தியில் பசியின் அவஸ்தை என்கின்ற தலைப்பில் பதிவு செய்கின்றார் நம் ஐயா. மேலும் அவரின் ஆன்மாவை நீங்கள் விளக்கம் செய்ததால் உங்கள் ஆன்மாவை உபகார சக்தி விளக்கம் செய்யும். நாலாம் பத்தியில் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் என்பார் ஐயா. ஞான சரியை என்பது அம்மா தாயே பசிக்குது, ரெண்டு சோறு போடு தாயே என தன் தான் தன் மானம் மரியாதையெல்லாம் விட்டு பாவி வயிற்றுக்கு பதறுகிறான் தெருவில் நின்று. ஞான கிரியை என்பது அவன் கேட்ட மாத்திரத்தில் அவனுக்கு உழங்கு உணவு வழங்குவது. ஞானத்தில் யோகம் என்பது நீ சிறிய தயவு செய்தால் இறைவன் பெரிய தயவு கூடுகிறது. ஞானத்தில் ஞானம் என்பது நீ செய்த பரோபகாரத்தால் உனக்கு கூடிய ஆற்றல் உன் ஆன்மா அறிவுடன் கூடுவது ஞானத்தில் ஞானம். இதனை அருள்விளக்க மாலையில் செயலனைத்தையும் அருள் ஒளியால் காண்க என்பார் நம் குருநாதர். ஆக ஆன்ம அறிவுடன் இறைவனின் தயவு பேராற்றலாகிய அருள் சக்தி நம் ஐயாவுக்கு கூடியிருக்கு கூடியது. அதனால் இயற்கை உண்மை நிலை பெற்றேன் என்றும் அழியாது அவரிடம் உள்ள அமுதத்தை இவர் எப்படி உண்டார்? பரமாச சொருபராகிய இறைவன் பேரறிவு பெரும் சோதி சிகரம் தனி சிவம். அதுபோல் அனாதியான வெளியில் காற்றும் அனாதி உகரம் தடையற்ற இயக்கம் பேராற்றல் இரண்டும் இணைந்து அவர் இயக்க அண்டா சராசரம் இயங்குகிறது. ஆன்மா அனாதி, ஆனால் அது ஆதியாகிய விருப்பு காரணமாகி அந்தமாகிய முடிவு மரணம் அடைகிறது. இப்போது அதாவது பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பின் ஆதியாகிய ஆன்மாவுக்கு அது விளக்கம் பெற்று அனாதியாகிய தன் நிலையை அவரே வழங்குகிறார். இந்த விளக்கம் இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமுமாம் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெற மனதின் எண்ண அலை ஓய்ந்து தினசரி ஜிவகாருண்யம் செய்து நமக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் உபகார சக்தியால் ஆன்ம ஒளியுடன் இணைந்து இன்னும் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பலன் எதிர்பாராது பாடுபடும்போது அருள் ஒளி நம்முள் கூடினால் ஆனந்த அமுது அருந்தலாம். இந்த ஆனந்த அமுது அவர் வழங்குவது, இதை நாம சாப்பிட இயலாது. அப்படி அவராக அருளொளி கூடி ஆனந்த அமுது வழங்கினால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். ஆக நாம் ஜீவ செய்ய செய்ய அவர் வந்து நம்முடன் கூடணும். நிச்சயமாக கூடுபடுவார் கூடுவார். காரணம், நம் பெருமான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம், இது சத்தியம் என உறுதி செய்கின்றார். ஆக பாடுபடுவோம், பலனடைவோம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.